புளியங்குடி. கண்டக்டர் குரலுக்கும் விசிலுக்கும் கட்டுப்பட்டு சடன் பிரேக் இட்டது பேருந்து. இறங்கியது நான் மட்டுமே. 5 ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்த நிலையிலேயே ஊர். ஒற்றை டீ கடை, அதே காலுடைந்த பெஞ்ச், செங்கல் முட்டுக்கட்டை, கூடுதலாக ஒரு டெலிஃபோன் பூத். கூப்பிடு தொலைவில் நான் பிறந்து வளர்ந்த அதே வீதி, அதே 4 வீதிகள். ஊருக்கு வெளியே ஆறு, ஆற்றங்கரை படித்துறை அருகே அரசும் வேம்பும், அதன் அடியில் பிள்ளையார், சின்னஞ்சிறு சிவன் கோவில் என சினிமாவில் வரும் கிராமமாகவே என் ஊர் விளங்கியது. வழியெங்கும் புளிய மரங்கள், வயது ஏறிய மரங்கள், இருமடங்கு மரங்களும் பின்னி பிணைந்து எது எந்த மரத்தின் கிளைகள் என அனுமானிக்க இயலாது. குடைப்பிடிக்கும் மரங்களின் முதியவரின் துருத்திய எலும்புகள் என புடைத்து நிற்கும் முண்டு முடிச்சுகள், முதியவனை சுருங்கிய தோல் போன்று செதில் செதிலாக உதிரத் துடிக்கும் பட்டைகள். எதிரே பாதை என என் நினைவுகளும் பின்னோக்கி நீண்டது. அப்பா சிறு விவசாயி, கூலி வேலைக்கும் போவார். அம்மா ஆடு மாடு தோட்டம் என உழைக்கும் கடும் உழைப்பாளி. இருவரும் ஆதர்ச தம்பதிகளாகவே வாழ்ந்தார்கள். அப்படி இருக்கையில்தான் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிந்த சமயம் ஹார்ட் அட்டாக்கில் அப்பா நிம்மதியாய் போய் சேரவே நிலை குலைந்து போனது என் குடும்பம். நான் சரளமாக ஓடிய வாழ்வில் ஏற்பட்ட சறுக்கல்தான் அது. சட்டென சுதாரித்தவள்தான் அம்மா. மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் பெற எனது அனைத்து படிப்பு செலவையும் ஒரு தொண்டு நிறுவனம் ஏற்கவே கல்லூரியிலும் கோல்டு மெடல் வாங்கினேன். கேம்பஸ் இன்டர்வியூவில் சென்னையில் வேலை. அம்மா வழக்கம் போல் ஆடு மாடு விவசாயம் என பிஸி. எவ்வளவோ அழைத்து பார்த்தும் கிராமத்தை விட்டு என்னுடன் வர மறுத்துவிட்டாள். நான் தங்கியிருந்த இடத்தருகே என் வாழ்வில் வந்ததோர் தங்கத்தேர். பெயர் மீராதேவி. மணந்தால் மீராதேவிதான் என ஆகிவிட்டேன். பெண் வீட்டிலோ பூரண சம்பந்தம். பிக்கல் பிடுங்கல் இல்லாத அரசு ஊழியர் மாப்பிள்ளையே அவர்களுக்கு கசக்கவா செய்யும். அம்மாவிடமும் ஜாதகத்தையும் போட்டோவையும் தந்தேன். நல்ல பொருத்தம்னு வீட்டில் சொன்னாங்கன்னு முன்மொழியவே என் வாழ்வில் வழிமொழிந்தாள் அம்மா. மறுக்கவோ தடுக்கவோ முடியாதவைகளை வழிமொழிவதே வாழ்வியல் நெறி என உணர்ந்தவளாக என் அம்மா என் விருப்பத்தை என் முகத்திலும் குரலிலும் தெரிந்து கொண்டாள். அப்புறம் என்ன, ஜாம் ஜாம் என்று நடந்தது கல்யாணம். பின் தனி குடித்தனம். இருந்த சொற்ப நிலத்தையும் விற்று மருமகளுக்கு நகையும் பட்டுமாக இழைத்த அம்மா மீண்டும் கிராமத்துக்கே சென்று விட்டாள். மருமகள் உண்டானதும் காப்பு பட்டுப்புடவை என கிராண்டாக சீர் செய்த அம்மா பேறுகாலத்துக்கு மீரா பிறந்தகம் செல்லவே அவளுடன் இலவச இணைப்பாகவே நானும் சென்றேன். மெல்ல மெல்ல அவர்களின் ஆடம்பரமும் படோபடமும் என்னையும் தொற்றிக்கொள்ளவே மெல்ல மெல்ல எனக்குள் எழுந்த மாற்றம். 3ஆம் மாதம் வீட்டுக்கு அழைத்து வந்த அம்மா பேரனுக்கு தங்க அரைஞானும் காப்பும் போட்டாள். மருமகளை ஒரு வேலை கூட செய்ய விடாது பொத்தி பொத்தி பாதுகாத்தாள் அம்மா. தனது கணவனே பேரனாக பிறந்து இறப்பதாக நம்பிய அம்மா அப்புறம் அடிக்கடி வர ஆரம்பித்தாள். அதன் விளைவாக மீரா மெல்ல மெல்ல சுயரூபம் காட்ட பேரனுக்கு 3வது பிறந்த நாள். அம்மாவும் வந்திருந்தாள். மாமனார் வீட்டிலிருந்து அனைவரும் ஆஜர். அம்மா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து உபசரித்தாள். ஒரு துரும்பை கூட எடுத்து போடாது உட்கார்ந்து சாப்பிட்டனர் மாமனார் வீட்டில். தவறுதலாக குழந்தை கீழே போட்டிருந்த பொம்மையில் அம்மா கால் இடறி விழ டிவி பார்த்தபடியாக அமர்ந்திருந்த மீரா சட்டென கொஞ்சம் பார்த்து வரப்படாது என சத்தம் போட்டாள். அப்பொழுதுதான் மருமகளின் சுயரூபம் உண்மையான மாமியாருக்கு தெரியவே வந்தது. அப்பொழுது பொங்கியிருந்த என் வார்த்தைகள் தடுமாறி விழுந்தன. பொம்மை உடஞ்சிட்டு என மாமியார் கூற, இப்ப என்ன கொள்ளை போகுதுன்னு ஓடி வர, பிறந்த நாளுக்கு வாங்கிய 300 ரூபாய் பொம்மை உடஞ்சு போயிட்டு என்று குமுற, நான் வேணும்னா உடைச்சேன், எனக்கு தான் வர வர கண்ணு சரியா தெரியலையே, ஆப்ரேஷன் பண்ணணும்னு பிறந்த நாள் முடிஞ்சதும் பண்ணலாம்னு நீதானே அதுக்கு பதில் சொன்ன, மறந்துட்டியா என்றாள் அம்மா. இதோ பாருங்க, உங்ககிட்ட காசு கொட்டி கிடந்தால் ஆப்ரேஷன் பண்ணுங்க, ஆனா உங்க அம்மாவை 2 மாசம் வச்சு பார்க்க என்னால் முடியாது, நான் இப்பவே எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்னு உரிமை, இப்ப ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு என்ன கலெக்டருக்கு படிக்க போறியா, வயசானா அறிவு கிடையாது, கிராமத்துல விழுந்து கிடக்காம இங்க வந்து என் மானத்தை வாங்குற. நான் வார்த்தைகளால் வறுக்கவே மௌனமாக அம்மா வெளியேறி 2 வருடம் ஆகியது. நானும் போய் பார்க்கவில்லை. அம்மாவின் முகம் அடிமனதில் அவ்வப்போது எட்டி பார்த்தாலும் அதை அழித்து எழுதும் இளம் மனைவியின் அருகாமையும் மகனின் மழலையும் சென்ற வாரம் பாத்ரூமில் வழுக்கி விழுந்த மீராவுக்கு எலும்பில் அடி. 2 மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று டாக்டர் கூறிவிட்டார். ஒரு மாதம் மருத்துவமனை வாசம். நேற்று தான் டிஸ்சார்ஜ். மாமியாரும் மைத்துனன் மனைவியும் அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்து பார்த்துக்கோங்க என ஒதுங்கிவிட்டார். அம்மாவை அழைக்க வெக்கமே இல்லாமல் நான் இதோ செல்கிறேன். இதோ வீடு வந்து விட்டது. தூக்குவாளியுடன் வருவோரும் போவோரும் என்ன நடக்குது என்று பார்க்க விரைந்தேன். வாசல் திண்ணையில் சத்தமாக எரியும் பம்ப் ஸ்டவ் பக்கத்தில் எவர் சில்வர் பாத்திரம், அருகில் மாவு வாளியில் சட்னி, மலையில் அம்பரமாக குவிந்த புளியம்பழம். வாங்க தம்பி, இட்லியை ஹாட்பேக்கில் அடுக்கியபடியே அழைப்பது சரவணனின் குரல். அம்மா அல்ல, அம்மை எங்கே போய்விட்டாள் என துளாவி பார்த்தேன். அம்மா இதோ வெளியே போயிருக்கிறாங்க, வந்துருவாங்க, உட்காருங்க, இட்லி சாப்பிடலாம் என்றார் சரவணன்.
மல்லிகை பூவாய் இட்லி மணக்க மணக்க சட்னி, கூடவே பொடி கெட்டி தயிர் வாஞ்சையுடன் பரிமாறுகிறார். மருமகளுக்கு என்னை பிடிக்கல தம்பி, அதனால தோட்டத்துல இட்லி கடை போட்டிருந்தேன். அதுவும் மருமகளுக்கு பொறுக்கல. அந்த இடத்தையும் விற்றுவிட்டாள். வாங்கியவர் காலி பண்ண சொல்லும் பொழுதுதான் நம்ம அம்மாவை கண் சிகிச்சை முகாமில் சந்தித்தேன். அம்மாவுக்கு உடனே ஆப்ரேஷன் செய்யணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எனக்கு 6 மாதம் கழித்து பண்ணலாம்னு சொன்னாங்க. அதனால அம்மாவுக்கு உதவியா நான் இருந்தேன். எனக்கு உதவியா அம்மா இருந்தார். கண் சிகிச்சை அறுவை சிறப்பாக முடிந்தது. அப்புறம் எங்களைப் போல வீட்டாரால் புறக்கணிக்கப்பட்டவர் எல்லோரையும் அம்மா தான் ஒன்று சேர்த்தாங்க. பஞ்சாயத்து போர்டை சேர்ந்த புளிய மரம், தென்னை மரத்தை குத்தகைக்கு எடுத்தோம். அதிலிருந்து புளி, தேங்காய் எண்ணெயை கீற்று வியாபாரம் என அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச போது வேலை செய்தோம். OAB பணமும் வருது. 100 நாள் வேலைக்கும் போகிறோம். எல்லா பணத்தையும் ஒன்றிணைச்சு கறவை மாடு ஆடெல்லாம் வாங்கினோம். இப்போ தங்குறதுக்கு பஞ்சாயத்து இடத்தில் கட்டிடம் கட்டி கொண்டு இருக்கிறோம். காலையில் இட்லி, டீ, மதியம் ஒரு குழம்பு கூட்டு, இரவு மதிய சாதமே. சந்தோஷமா கூட்டு குடும்பமா இருக்கிறோம். வீட்டில் யாரும் பேசக்கூட ஆள் இல்லாம தவிச்சவங்களுக்கு இப்ப பேச்சு துணைக்கு ஆள், வேளா வேலைக்கு சாப்பாடு. கதியத்த எங்களுக்கு நல்ல கதி ஏற்படுத்தியது அம்மாதான். கலெக்டர் கூட இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. தன்னால் இயன்ற உதவியெல்லாம் செய்கிறேன்னு கலெக்டர் சொல்லிட்டு போனாங்க. அக்கம் பக்கம் இருந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. அவங்களும் இதே போல முதியோர் சங்கம் ஆரம்பிக்க யோசனையும் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ உள்ளே நுழைந்தார் அம்மா. சிவப்பு புடவை, வெள்ளை ரவிக்கை, காதில் சிவப்பு கல்தோடு, கழுத்தில் எளிய பவளமாலை. வாப்பா. சூரியனின் கதிர்கள் மூக்கு கண்ணாடியில் பட்டு தெறிக்கவே ஒளிப்பிழம்பாய் ஜொலிக்கும் அம்மாவின் முகம். அந்த முகத்தில் தெரிவது வைராகியமா இல்லை வான பிரசஸ்தமா? தடுமாறினேன். திகைத்த என் அருகே அமர்ந்தாள் அம்மா. மீரா, பேரப்புள்ள எல்லோரும் சௌக்கியமா? அம்மாவின் குரலில் பழைய உயிர்ப்பு இல்லையோ, அல்லது எனக்குத்தான் அந்த நினைப்பு பிழைப்பை கெடுக்கிறதோ? என்னப்பா விஷயம்? மூஞ்சியெல்லாம் ஒரே வாட்டமா இருக்குதே. ஒண்ணுமில்ல, பஸ்ல வந்த அசதி. அப்போ சித்த நாழி படுத்து தூங்கு போ. கால்கள் பின்ன கட்டிலில் சரிந்தேன். பழைய நூல் புடவை அம்மாவின் வாசத்தை பறைசாற்றியபடியே அம்மாவைப் போல தளர்ந்து துவண்ட தவளையனை கண்கள் கசியவே அப்படியே உறங்கிப் போனேன்.
கம் என்ற மொச்சை கொட்டை குழம்பின் மணம் நாசியை துளைக்க திடுத்திட்டு கண் விழித்து பார்த்தாள். குளிக்கிறியாப்பா என்று கேட்டாள் அம்மா. இல்லை, காலையில தான்மா குளிச்சுட்டு புறப்பட்டு வந்தேன். அப்போ சாப்பிடு, உனக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை பொரியலும் மொச்சக்கொட்டை காரக்குழம்பும் கூடவே சுட்ட அப்பளமும் இருக்க. ரேசன் அரிசி சாதத்துக்கு இத்தனை சுவையும் மணமுமா? வருடக்கணக்கில் செத்துப்போன நாக்கு வெக்கமில்லாமல் சப்பு கொட்டி சுவைக்க புறையேறியது. மெல்ல தட்டி அம்மா மீரா நினைக்கிறா போல இருக்கு என நிராசையுடன் சிரித்தாள். குழம்பை மீண்டும் ஊற்றி 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை மேலே ஊற்றினால் காணாததை கண்டதைப் போல நான் அள்ளி விழுங்குவதை கண்கள் பணிக்க பார்த்தாள் அம்மா. அம்மாவின் கைமணம் யாருக்குமே வராது. சுவைத்து சுவைத்து சாப்பிட்டு விட்டு கையை கழுவி விட்டு, அம்மா நான் போயிட்டு வரேன், அடுத்த வாரம் பேரனை கண்டிப்பா அழைச்சிட்டு வருவேன் என கேட்டவளின் கண்களில் மின்னலாய் ஒரு ஒளி மௌனித்தாள். அம்மாவின் நியாயமான ஆசைகளை பயப்படாமல் நிறைவேற்றணும். பொறுப்பை தட்டி கழிக்காமல் மீராவை நான் கவனிச்சு கொண்டேன். அம்மாவுக்கு பிறகும் இந்த தொண்டை நானே தொடர்வேன். அதுதான் நானே அம்மாவுக்கு செய்யும் பிராயச்சித்தமாகும். எல்லா அம்மாக்களும் ஒன்று சேர்ந்து என்னை வழி அனுப்பவே நான் புறப்பட்டேன். அம்மாவின் நினைவாக ஒரு புளியம்பழத்தை எடுத்து கைப்பையில் சுமந்தபடியே பஸ் ஸ்டாண்டை நோக்கி பயணிக்கலானேன். நான் படித்த கதைகளில் இந்த கதை என் மனதை மிகவும் வருடியது. என்னதான் பெற்றவர்கள் நம்மளை கைவிடாமல் பேணி பாதுகாத்தாலும் நமக்கான ஒரு புதிய உறவு வரும் பொழுது அவர்களை நாம் உதாசீனப்படுத்துவது இருக்கிறதுலே மிகப்பெரிய கொடுமையாகும். புதிதாக வந்த நபர்களை நாம் உயர்த்தி கொண்டும் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்திய பெற்றோர்களை தவிக்க விட்டால் என்றேனும் ஒரு நாள் கடவுள் நம்மளுக்கு தண்டனை கொடுப்பார். பெற்றவர்களை துரத்தி விடாமல் நம்மளால் முடிந்த அளவுக்கு அவர்களை கிட்ட வைத்தே பாதுகாப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி.